ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி அல்லது மீன லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசுல நல்ல காலம் வரும், எந்த கிரகம் உங்களுக்கு நல்லதை செய்யும், எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சாஸ்திர ரீதியான கணிப்பில் நீங்கள் மீன ராசியாகவோ அல்லது மீன லக்கணத்தை சேர்ந்தவராக இருந்துன்னு வைங்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய குதூகலமான செல்வங்களையும் குடும்பத்துக்கு தேவையான சம்பத்துக்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். பொதுவாகவே எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் ராசி அதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு ராசியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது லக்னாதிபதியுடைய கிரகத்துடைய லக்னாதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரி சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தால் கூட இந்த மாதிரி ராசி அதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கூட ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்த ஏற்றம் கிடைக்காம ஏமாற்றம் ஆகுது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, திரிகோண ஸ்தானாதிபதியுடைய நிலைகளை கணிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு வழியை ஆன்மீகம் கொடுக்கும் அப்படிங்கிறது அற்புதமான விதி. அதே மாதிரி இந்த குரு பகவான் மீன ராசி மீன லக்கணத்துக்கு குரு பகவான் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம் உண்மையானதா இருக்கிற பட்சத்துல வந்து இதே மீன ராசி மீன லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒருத்தர்கிட்ட பணிஞ்சு பேசணும் அல்லது பக்குவமா பேசணும், அதனால காரியம் சாதிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அதிகாரமான வகையிலேயே உங்களுடைய காரியங்களை வந்து சாதிக்கக்கூடிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை அடியோடு தவிடுபடியாக்கக்கூடிய, உங்களுடைய நடை உடை பாவனைகளில் வந்து ஆளுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. குடும்பத்தில் திருமண வயசு வந்து திருமணம் நடக்காம ஒரு சில சுபகாரியங்களை தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்கள்ல வந்து தடையில்லாத சுபகாரியத்தை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகளை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட மீன லக்கணம் மீன ராசியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் அதி யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. மிதமான யோகம் அப்படிங்கிறத விட மித மிஞ்சிய மிகையான யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த செவ்வாய் பகவானுக்கு மிகப்பெரிய அருகதையாக, அமைப்பாக, அதே சமயத்தில் அதிகாரமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மீன ராசி மீன லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு வந்து புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுப்பார். இந்த கல்வி படித்தோம் அப்படின்னா இந்த உத்தியோகம் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த கல்வி படித்து அந்த உத்தியோகம் போய் வந்து சில ஆயிரங்கள் சம்பளம் வாங்குறவங்களும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே படிப்பு படித்து பல ஆயிரம் சம்பளம் வாங்குறவங்களும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே படிப்பை படித்து பல லட்சங்கள் சம்பளம் வாங்குறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அந்த பல லட்சங்களை வந்து கோடிக்கணக்காக மாற்றக்கூடிய அருகதையோடும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. ஆக படிப்பு அப்படிங்கிறது ஒரே படிப்பாக இருந்தால் கூட வாழ்க்கைக்கு தேவையான பிடிப்பு அப்படிங்கிற மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் நிச்சயமாக இருப்பார். இந்த மாதிரியான நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அதாவது சொந்த பந்தங்களோ நட்போ அல்லது வேறு வகையான அமைப்புகளில் வந்து உதவி கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய தகுதியை பயன்படுத்தியே மிகுதியான அதிகாரத்தை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை புதன் பகவான் கொடுப்பார். இந்த மாதிரி அதாவது மீன லக்கணம் மீன ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதிரி குரு பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சொல்லிக்கிற மாதிரியான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதி. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Doctor K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.